தலைவரா.
கீழே கொட்டுது.
கொட்டாம பிடிங்க.
அங்கிட்டு பிடிங்க, எதுக்கு?
ம்.
அப்படி போட்டு அங்கே பாருங்க.
இங்கிட்டு இங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க.
அப்படி இங்க பாருங்கம்மா. அ- அண்ணா, நீங்க கை எடுத்துக்கோங்க. பா- பார்த்து பிடிங்க. அப்படி இங்க பாருங்க எல்லாரும். பரவாயில்ல, விடுங்க. அப்படியே
இங்கே வீடு இருக்கு.
முன்னாடி எங்க வாங்கிட்டு இருந்தீங்க?
சேல்ஸ்மேனை கேட்டால்
முன்னாடி எங்க வாங்கிட்டு இருந்தீங்க?
பஞ்சப்பட்டியில் வாங்கிட்டு இருந்தேன்.
சரி,
இங்கே குடி வந்தாச்சு. இங்கே வந்து இருபது நாளாக எனக்கு வயசு எண்பத்தஞ்சு மனைவிக்கு எண்பதாச்சு.
கொடுப்பாங்களே.
கேன்சல்
வீட்லயே கொடுப்பாங்க உங்களுக்கு. நான் அந்த
ராங்கா பேசுகிறாருன்னு சொல்லி அதுதான் சேல்ஸ்மேன், நான் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, லிஸ்டில் பேர் இல்லை, ராங்கா பேசுகிறாரு, கொடுக்க முடியாது, லிஸ்டில் பேர் இல்லைங்கிறாரு அவர்.
யாரு? சொல்ல சொல்ல நான் தான் சொல்ல சொல்றேன்.
கொடுக்க சொல்றேன், கொடுக்க சொல்றேன், கொடுக்க சொல்றேன்.
யாரு
ஏன் நடக்க முடியல.
ஆமா, சொல்லி சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
கலைஞர் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்.
வீடு இப்படிதானே மேல பயனாளி.
சரி, நான் அந்த அண்ணன் சொல்லிடுவார்.
நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், பயப்படாதீங்க.
செய்யுங்க.
பார்த்து போட சொல்லு, கொடுக்க சொல்லு. வீட்லயே வந்து கொடுக்க சொல்லுங்க.
வீட்டிலே கொடுக்க சொல்றேன்.
நல்லா இருக்கணும், மகாராஜனா இருக்கணும், இன்னும் பத்து வருஷம் இருக்கணும்ப்பா. சுவாமியே சரணையப்பா, எல்லாம் எங்கள் ஆசீர்வாதம், நல்லா இருக்கணும்.
ஆ கொடுக்க சொல்றேன். சேல்ஸ்மேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், பயப்படாதீங்க.
சரி சரி.
வீட்டிலே கொடுக்க சொல்றேன். சரி, நான் சரி பார்க்கலாம், சொல்லிடுறேன்.
பட்டியலில் குடியிருக்கோம்.
உட்படவங்கள இங்கே இப்போ பயனாளி வீடு.
கலைஞர் நினைவு இல்லம்,
ம் உங்கள் பேர் என்ன?
ஆர் ராமச்சந்திரன்.
என்ன சொன்னீங்க எம்எல்ஏட்ட?
என்னங்க
எம்எல்ஏட்ட என்ன பேசுனீங்க, என்ன சொன்னீங்க?
இந்த உணவுப் பொருட்களை ரேஷன் சாமானை வீட்டில் கொடுக்கணும்னு கேட்டேங்க.
ம்
எனக்கு வயசு எண்பத்தஞ்சு, மனைவிக்கு எண்பது. ஒரு ரூல்ஸ் பேசுகிறாரு, லிஸ்டில் பேர் இல்லைங்கிறாரு அவரு. நாங்கள் கட்சியில் உறுப்பினராக இருக்கோங்க. கலைஞர் நினைவு இல்லம் அதில் குடியிருக்கோம்.
எம்எல்ஏ கேட்டது எம்எல்ஏ என்ன சொன்னார்?
நான் சொல்கிறேன்ட்டாரு சொல்கிறேன்ட்டாரு
ம் வீட்டுக்கே கொண்டாந்து தரேன்ட்டாங்களா?
ஆ சொல்லிட்டார், நான் செய்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ம் வாழ்த்துனீங்களான்னு?
வாழ்த்துங்க. இன்னும் பத்து வருஷம் அவங்க தான் இருக்கணும்.
ம்
இன்னும் டென் இயர்ஸ் அவங்க தான், அது மாற்றமே இல்லை. யார் என்ன குறித்தாலும் சரி, மு க ஸ்டாலின் தான் முதல்வர், அது மாற்றமே இல்லை. எடப்பாடியெல்லாம் வர முடியாது.
சரிங்கய்யா, கிளம்புங்க நீங்கள், வெயிலில் நீங்கள்.
ஓகே சார்.
வணக்கம்.
எதிர்வல் எங்கே வண்டி?
எல்லாம் மகாராஷ்டிரா.